இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு I P L mini ஏலம் செவ்வாய்க்கிழமை அபுதாபியில் நடைபெறவுள்ள நிலையில் முன்னாள் ஆர்சிபி வீரரும் ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டருமான கேமரன் கிரீனை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது கோடி வரை செலவு செய்ய தயாராக இருக்கும் என்ற கணிப்புகள் எழுந்துள்ளன. இன்று நடைபெறும் ஏலத்தில் அதிக விலை போகக்கூடிய வீரராக கேமரன் கிரீன் பார்க்கப்படுகிறார். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்காக விளையாடியுள்ள இவர் முதுகு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக கடந்த சீசனில் விளையாடவில்லை. தற்போது இரண்டு கோடி அடிப்படை விலையில் ஏலத்திற்கு திரும்பியுள்ளார். ஜியோ ஹாட்ஸ்டார் நடத்திய ஒரு மாதிரி ஏலத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக பங்கேற்ற ராபின் உத்தப்பா கேமரன் கிரீனை என்ன விலை கொடுத்தேனும் வாங்க துணிந்தார். இறுதியில் அந்த ஏலத்தில் ரூபா முப்பது தசம் ஐந்து கோடிக்கு கிரீனை கே கே ஆர் வாங்கியது. உண்மையான ஏலத்தில் கே கே ஆர் அணியிடம் தான் அதிகபட்சமாக அறுபத்தி நான்கு தசம் மூன்று கோடி கையிருப்பு உள்ளது. அதனால் அவர்கள் கிரீனை வாங்க கடும் போட்டி போடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து உத்தப்பா பேசுகையில் சிஎஸ்கே அணியிடமும் இரண்டாவது அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று தசம் நான்கு கோடி கையிருப்பு உள்ளது. அவர்கள் ஒரு மிடில் ஆர்டர் ஆல்ரவுண்டரை நிச்சயம் குறிவைப்பார்கள். மாதிரி ஏலத்தில் நான் முப்பத்தி ஐந்து கோடி வரை செல்ல தயாராக இருந்தேன். ஆனால் உண்மையான ஏலத்தில் சிஎஸ்கே அணி கேமரன் கிரீனுக்காக இருபது கோடி வரை செல்லும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு மேல் சென்றால் மற்ற இடங்களை நிரப்ப பணம் இருக்காது என்பதால் அவர்கள் பின்வாங்கலாம். கிரீன் வந்தால் மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய சரியாக இருப்பார் என்று கணித்துள்ளார். மேலும் இந்த மாதிரி ஏலத்தில் சிஎஸ்கேவின் முன்னாள் வீரர் மதீச பத்திரனாவுக்கு பதிமூன்று கோடிக்கு உத்தப்பா கே கே ஆர் அணிக்காக வாங்கினார். எங்களுக்கு ஒரு டெத் போலர் தேவை. பத்திரனா சமீபத்தில் ஃபார்மில் இல்லாவிட்டாலும் கே கே ஆர் பயிற்சியாளர்கள் அவரை மாற்றி காட்டுவார்கள் என்று அவர் கூறினார்.